2011 21 வரை இதே பல்லவன் சாலையிலே ஏராளமான ஆர்ப்பாட்டங்கள், நாம் எல்லாம் கூட்டமைப்போடு சேர்ந்து இங்கே கோஷங்களை எல்லாம் போட்டிருக்கிறோம். மீண்டும் இப்பொழுது 2021 ஒரு ஆட்சி மாற்றம் வந்திருக்கிறது. மீண்டும் அதே கோஷங்களை போட வேண்டிய துர்பாக்கிய நிலைமையிலே தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், 10 ஆண்டுகளுக்கு பிறகு 3 ஆண்டுக்கு முன்பு ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற்றிருக்கிறத தவிர அதிகாரிகளுடைய மாற்றம், மனமாற்றம் நடைபெற்றிருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது. அதே அதிகாரிகள் இன்றைக்கு இந்த ஆட்சியை தவறான முறையிலே திசை திருப்பி நடத்தி செல்கிறார்களோ என்கின்ற அச்சத்தை, என்கின்ற சந்தேகத்தை மாண்புமிகு தளபதியினுடைய ஆட்சியினுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறோம். அதிகாரிகள் மடைமாற்றம் செய்கிறார்கள் நான் சொல்லல. LPF தலைவராக இருக்கின்ற இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகம் அவர்கள் ஃபேக்டரிஸ் ஆக்ட் 65 ஏஜிலே திருத்தம் கொண்டு வந்து 8 மணி நேர வேலை நிறுத்தத்தை இன்றைக்கு 12 மணி நேரமாக அறிவித்த பொழுது நம்முடைய திமுகவுடைய தோழமை தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்பினோம். அப்பொழுது 24 மணி நேரத்திலே இறையன்பு அவருடைய தலைமையிலே 3 மந்திரிமார்கள் கலந்து கொண்ட ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டினார்கள். அதிலே மரியாதைக்குரிய சண்முகம் கேட்டார்கள், அதை நாம் பாராட்டியாக வேண்டும். தன்னுடைய ஆட்சிதான் இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் சண்முகம், மரியாதைக்குரிய சண்முகம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டார்கள், இது போன்ற ஃபேக்டரிஸ் ஆக்டில் ஒரு திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்னால் எங்களை போன்ற தொழிற்சங்க தலைவர்களை நீங்கள் கூட்டி ஆலோசித்திருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது அவர்களெல்லாம் கூட்டறிக்கை கொடுத்த பிறகு இப்பொழுது ஆலோசிக்கிறீர்களே, என்ன நியாயம் என்று கேட்டார். ஆகவே இன்றைக்கு அதிகாரிகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த ஆட்சிக்கு களங்கம் கற்பிக்கின்ற வகையிலே செயல்படுகிறார்கள் என்பதை இந்த ஆட்சியாளருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் நாங்கள் ஒண்ணும் கேட்கல. 1/9/2023 முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்ட பிறகு ஒரு வருஷம் ஆகுதே, ஏன் இன்னும் பேச்சுவார்த்தையை முழுமைப்படுத்தவில்லை, ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை தான் இந்த கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட கோரிக்கைகள் இன்னைக்கு அது வந்து PF இல்ல, DA, PF, gratuity, ESI பிடித்தோம். இதெல்லாம் முன்ன வந்து நாம் பேச ஆரம்பிக்கும் பொழுது இங்க 5500 கோடின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எவ்வளவுன்னு கேட்டேன், 15,000 கோடின்றாங்க. இது எங்க போச்சுன்னு யாருக்கு தெரியல. கிணத்தை காணும் கிணத்தை காணும்ன்ற மாதிரி இந்த கோடி எங்க போச்சுன்னு நமக்கு தெரியல. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் தொழிலாளி 2015 ஓய்வு பெற்று போய்விட்டான். அவனுக்கு வந்து 108 மாத டிஏ அரியர்ஸ் இருக்குது. 69 முதல் முதலாக முதல் அடியை எடுத்து வைத்த ஆம்ஸ்ட்ராங் இடத்திலே கேட்டார்கள், முதல் அடியை நிலவிலே வைத்த பொழுது நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள் என்று கேட்டார்கள். ஆம்ஸ்ட்ராங் சொன்னான், one small step for me but a giant leap for the mankind என்று சொன்னான். ஒரு சின்னஞ்சிறு அடிதான், ஆனால் மனித குலத்துடைய பெரும்பாய்ச்சல் என்று சொன்னார்களே. அப்படி இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் தொழிலாளர் தோழர்களுடைய மனிதகுல பாய்ச்சலாக, தொழிலாளர்களுடைய பாய்ச்சலாக இருக்கிறது. இது நிற்காது. இந்த கோரிக்கைகள் முடியும் வரை நம்முடைய போராட்டம் தொடரும் தொடரும் என்று சொல்லி இந்த போராட்ட கோரிக்கைகள் வெற்றி பெறுவதற்கு மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த ஆதரவினையும் என்றைக்கும் உங்களுக்கு பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருப்போம் என்கிற செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.